Tamil வணக்கம். ஒரு சில நொடிகளில் புற்றுநோயை கண்டுபிடித்து விடலாம் என்று டென்மார்க்கினுடைய SDU பல்கலைக்கழகம் புதிய அறிவிப்பொன்றை வெளியிட்டிருக்கின்றது. இந்த பல்கலைக்கழகத்தினால் உருவாக்கப்பட்டிருக்கின்ற புதிய தொழில்நுட்பத்தை கொண்ட சிறிய கருவியை வைத்தியசாலைகளில் இருக்கின்ற சாதாரண மருத்துவ தாதிகளை பயன்படுத்தி புற்றுநோயை கண்டுபிடித்து விடலாம் என்றும், இதன் மூலமாக ஒளி பாய்ச்சுகின்ற பொழுது இதற்குள் இணைக்கப்பட்டிருக்கின்ற AI தொழில்நுட்பம் புற்றுநோய் எங்கே இருக்கின்றது என்பதை சரியாக அடையாளம் காட்டும் என்றும் அது தெரிவிக்கின்றது. அடுத்த வாரம் அளவில் இது பாவனைக்கு வருவதாகவும் கூறப்படுகின்றது. இன்று இருக்கின்ற பாரிய பிரச்சனை புற்றுநோய்க்கு சிகிச்சை செய்வதை விட புற்றுநோய் இருக்கின்றதா என்பதை கண்டுபிடிப்பதற்கு காலதாமதம் ஏற்படுவதனாலும் அதற்கான கருவிகளை பாவித்து புற்றுநோயை அடையாளம் காண்பதற்கு முன்னதாக புற்றுநோய் விரைவாக முன்னேறி சென்று மனிதர்களுடைய உயிரை குடித்து விடுகின்றது. எனவே இத்தகைய சிறிய கருவி முன்னரே கண்டறியுமாக இருந்தால் வைத்தியத்துறையில் அது ஒரு மாற்றமாக அமையும். இது எப்படி அமைய போகின்றது என்பதை பொறுத்திருந்தே பார்க்க வேண்டும். இந்த செய்தி இன்று ஞாயிறு மக்களுடைய கவனத்தை தொட்டிருக்கின்றது. இந்த கருவியில் இருக்கும் வெளிச்சத்தை பாய்ச்சினால் செயற்கை நுண்ணறிவு கருவி மற்ற வேலைகளை செய்து முடித்துவிடும். ஆய்வுகூடமே இல்லாமல் சாதாரணமாக செய்யக்கூடிய நிலைக்கு வந்திருக்கின்றது. புற்றுநோயை ஸ்கேனர் பண்ணுவதற்கு கோடான கோடி பணத்தை செலவிட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருப்பதும், பல ஏழை நாடுகளினால் அதை முடிக்க முடியாமல் இருப்பதும் ஒரு வைத்தியத்துறை சவாலாக இருக்கின்றது. இத்தகைய சிறிய விலை குறைந்த கருவிகள் வருகின்ற பொழுது அது ஏழை நாடுகளுக்கு மிகப்பெரிய வரப்பிரசாதமாக அமையும் என்பதை சொல்ல வேண்டிய தேவை இல்லை. துருக்கி நாடு ஸ்வீடன் நாட்டினுடைய ஊடகவியலாளர் ஜோக்கிம் மெடினை கடந்த வெள்ளிக்கிழமை கைது செய்தது தெரிந்தது. இப்பொழுது இவர் பயங்கரவாத சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டிருப்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இவர் துருக்கியில் பயங்கரவாத அமைப்பாக அறிவிக்கப்பட்ட PKK உடன் தொடர்புடையவர் என்று கூறுகின்றது. அதாவது 2023ஆம் ஆண்டு PKK அமைப்பினர் ஸ்வீடனில் துருக்கிய அதிபருக்கு எதிராக ஆர்ப்பாட்டத்தை நடத்தியிருந்தார்கள். அத்தருணம் துருக்கி அதிபரனுடைய படத்தை வீதியில் ஒட்டி ஏறி மிதித்தார்கள். அவருடைய உருவ பொம்மை ஒன்று தலைகீழாக தொங்கவிடப்பட்டிருந்தது. இது துருக்கிக்கு பலத்த கோபத்தை ஏற்படுத்தி இருந்தது. இந்த சம்பவத்தில் ஈடுபட்டவர்களுடன் இந்த நிருபருக்கும் தொடர்பு இருக்கின்றது என்று துருக்கி கூறுகின்றது. இதில் எந்தளவு தூரம் உண்மை இருக்கின்றது என்பதை பொறுத்திருந்தே பார்த்தல் வேண்டும். அமெரிக்க படைகள் நடத்திய வான் தாக்குதல் ஒன்று சோமாலியாவில் இடம்பெற்றது. IS அமைப்பின் உறுப்பினர்கள் பலர் உயிரிழந்ததாக அமெரிக்கா கூறுகின்றது. சோமாலியாவினுடைய படையினரும் அமெரிக்க படையினரும் இணைந்து இந்த தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள். ஆப்பிரிக்காம் என்ற இந்த தாக்குதல் வெற்றியளித்துள்ளதாக கூறுகின்றார்கள்.
இதற்கிடையில் கடந்த மாசி மாதம் ஆப்கானிஸ்தானில் கைது செய்யப்பட்ட அமெரிக்க பெண் தலிபான்களினால் விடுதலை செய்யப்பட்டிருக்கின்றார். இவரோடு சேர்ந்து மேலும் 3 பேர் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். விடுதலையான இந்த பெண் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பிற்கு தன்னுடைய நன்றிகளை தெரிவித்திருக்கின்றார். கட்டார் நாடும் இவருடைய விடுதலையில் முக்கிய பங்காற்றி இருப்பதாக கூறப்படுகின்றது. டொனால்ட் ட்ரம்ப் தன்னுடைய ட்ரூத் சோசல் வலைத்தளத்தில் இதை பதிவு செய்திருக்கின்றார். தலிபான்கள் இவரை எதற்காக பிடித்து சென்றார்கள்? 2 மாத காலம் இவரை தடுப்பில் வைத்திருந்ததன் நோக்கம் என்ன? இப்பொழுது விடுதலை செய்ததனால் அவர்களுக்கு கிடைத்த நன்மை என்ன என்ற செய்திகள் எதுவும் இல்லாமல் தனியே இவர் விடுதலையாகி இருக்கின்றார் என்ற செய்தி வெளியாகி இருக்கின்றது.
போல இந்த பாடசாலை மாணவன் தான். இந்த பாடசாலையெல்லாம் அரசியல் வரலாறு இதெல்லாம் இங்கேதான் படித்தேன். அங்கே இருந்து வளர்ந்த அறிவில தான் உலக செய்திகள் என்ற ஒன்றை கொண்டு வந்து அந்த உலக செய்திகள் யூடியூப், Facebook அப்படியெல்லாம் வருது. அது அது உலக ரேடியோ எல்லாம் வருது. அதை சில பேரால வந்து அதை பார்க்க முடியல. அப்படியானவர்களுக்கு இதை எழுத்துல கொண்டு வந்தா, எழுத்துல மாத்தி எப்படி எழுதுறது, ஒரு பவர்ஃபுல் ரைட்டிங், ஒரு சிறந்த வேகமான ஒரு எழுத்தை கொண்டு வந்து அந்த எழுத்து எப்படி ஒரு த்ரில்லர் மாதிரி வாசிக்கக்கூடியதா கொண்டு வர்றது, ஒரு செய்தியே ஒரு புத்தகம் அப்படி கொண்டு வர்ற. இது வேற மரபில் இல்லை, பல சினிமா பேட்டி அப்படி இப்படி எல்லாம் போட்டு தான் சஞ்சிகை வேற. இது எதுவுமே கிடையாது, எந்த உள்ளே எந்த படம் கூடி கிடையாது. வாசிப்பின் கற்பனையும் அறிவின் மீட்சியும் தான் இந்த நோக்கம். இது எப்படி உங்களால எட்டி தொட முடியுது? இந்த பாடசாலையில படிப்பிச்ச காணா போன சுந்தரம் என்றவர் எனக்கு சொன்ன ஒரே ஒரு புத்திமதி, நீ வந்து முதலாவது படிக்க வேண்டியது ஐரோப்பிய வரலாறு, அது படிச்சா தான் உருப்படலாம். ஐரோப்பிய வரலாறை இங்க படிச்சுட்டு தான் நான் ஐரோப்பாவுக்கு போனேன். இப்ப எனக்கு தெரிஞ்சது ஐரோப்பாவில் இருக்கிற வெள்ளக்காரர்களுக்கே தெரியாது, இங்கே தான் படிச்சுட்டு போனேன். பொலிட்டிக்கல் சயின்ஸ் இங்கே தான் படிச்சது. இப்படி இது எல்லாத்தையும் படிச்ச பிறகுதான் இந்த இடத்தை எட்டி தொடக்கூடியதா இருந்தது. அதனால்தான் உங்களுக்கு என்ன செய்யுது, உங்களால் எப்படி இதை வாசிக்க முடியுதா, எப்படி அடுத்த கட்ட உலகத்தை நீங்க பார்க்க போறீங்க என்றதை அறியறதுக்கான ஒரு சின்ன ஒரு முயற்சி மட்டும்தான் இது. இது எப்படி வாசிச்சு போட்டு நீங்க எப்படி சொல்றீங்க என்ற முக்கியம். அந்த காலத்தை சுருக்கு வேண்டது, இவ்வளோத்தையும் வாசிச்சு போட்டு ஒரு நிமிஷத்துல சொல்ல வேணும். அப்ப இதை வாசிச்ச உடனே இதுல இருக்க அச்சாணி உங்களுக்கு எப்படி விளங்குது, அதை விளங்கக்கூடிய விதமா இதை நான் சொல்லி இருக்கிறேன். அதை விளங்கின பிறகு உங்களால எப்படி அதை இன்னொரு ஆளுக்கு எடுத்து சொல்ல முடியுது என்றதை பார்க்கறதுக்கு தான் நாங்கள் இங்க கூடியிருக்கோம். இது ஒரு கலந்துரையாடலை. வாசிக்கலாம், வாசிக்காம விடலாம். இது வாசிக்கிறதுக்கு ஒரு மணி நேரம் போதும், ஒரு மணி நேரம் கூட 52 பக்கம். அப்படியால் இதை வாசிச்சு போட்டு சொல்றதுன்றதுதான் உங்களுடைய அடுத்த கட்ட பல்கலைக்கழக கல்வியோ உங்களோட உயர்கல்வி வாழ்க்கையில உடனே வாசிச்சுட்டு அதுல என்ன இருக்குன்னு உடனே சொல்ல வேணும். இங்க நமசிவாய மாஸ்டர் இந்த ஊர்ல இருந்தவர் ஒரு பக்கத்தை தட்டினா இப்படித்தான் இப்படியே ஓடிக்கொண்டு போய் 300 பக்கம் கிட்டத்தட்ட ஒரு 20 நிமிஷத்துல முடிஞ்சிடும். அப்படியே நாட்கள் எல்லாம் இங்க இருந்திருக்கிறார். அதனால இது பற்றி நீங்க என்ன நினைக்கிறீர்கள்? அவர்களுடைய தலைமுறையிலிருந்து வந்த உங்களால என்ன முடியுது? இங்க பண்டிதர் சங்கர வைத்தியலிங்கம் ஒன்று இருந்திருக்கிறார். இவர் ஆறுமுக நாவலர் காலத்தவர். அவர் பெரிய சாதனைகள் எல்லாம் படைச்சிருக்கிறார். இப்படி பல சாதனையாளர்கள் எல்லாம் இருந்த ஒரு பாடசாலை. இந்த பாடசாலை உங்களாலே என்ன அடைய போகுது? இந்த பாடசாலை மாணவனாக இது எழுதி போட்டு வந்து உங்கள்ட்ட வாசிக்க விடுறது. நீங்கள் மாணவனாக நாளைக்கு என்ன செய்ய போறீங்க, உங்களோட லட்சியம் என்ன என்றதை அறிகிறதா இந்த நோக்கம். இனி நீங்க உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க.
இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.